என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் போய் என்ன கேட்க, என்ன கேள்வி மக்கள் கேட்டாங்கன்னா பதில் சொல்லுவீங்களா? சீமான் மாதிரி.
இந்த ஆட்சியில வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கோம் இஸ்லாமியர்களுக்குன்னுவாங்க.
சரி, ஆ அதை தான் சொல்லுவீங்க. கேள்வி என்னை போய் உட்கார வைங்க, நான் கேட்குறேன். கடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் முஸ்லீம் சிறைவாசிகள் விடுதலை செய்யும்னு சொன்னீங்களே, இன்ன வரையிலும் செய்யாமல் இருக்கீங்களே ஏன்னு கேள்வி கேட்டால் அவர்கள் என்ன பதில் சொல்லுவார்? சீமான் கிட்ட அது போன்ற பல கேள்விகள் கேட்டதில்லை, எழுதி வச்சு கூட கேட்கல, யார் என்னன்னு கேட்கலையே. சீமானுக்கு எதிராக மனநிலை உள்ளவங்க கூட அங்கே உட்காந்துட்டு கேள்வி கேட்கறதுக்கு அனுமதி கொடுத்தாரா இல்லையா? அதுபோல் கலைஞர் உதய ஸ்டாலின் கொடுப்பாரான்னு கேட்குறேன் நான். உங்களுக்கு என்னை நான் போய் உட்காந்து பேச முடியுமா? அதை விட்டுட்டு அதிமுகலேருந்து சில பேர், திமுகலேருந்து சில பேர், வெவ்வேறு கட்சியில அப்படி இணைக்கணும்னு சொன்னால் எப் சீமான் எப்போ இணைச்சிருப்பார்? எத்தனை பேர் வரத்துக்கு தயாராகவும் இருந்தாலும் அவர் அப்படி விரும்பலையே. மற்ற மற்ற கட்சியிலேருந்து விலகி என் கூட வந்து இணைஞ்சு அதுக்கப்புறம் இந்த கட்டமைப்பு உருவாக்கி நான் ஆட்சி பிடிக்கணுன்ற எண்ணம் இல்லை. புது புது இளைஞர்களை உருவாக்கலாம், அந்த இளைஞர்களுக்கு அரசியல் படுத்துவோம், அரசியல் படுத்திய இளைஞர்களை கொண்டு இந்த தமிழகத்தை வென்று காட்டுவோம். இதுதான் சீமானுடைய கொள்கையாக இருக்குது. ஒரு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குது தமிழ் நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கும்போது நிச்சயம் பொறுப்புகள் பகிர்ந்து கொடுக்கணும். நான் யாரும் இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னால் அது தமிழக க கட்சியாக இருக்க முடியாது. அப்போது அந்த வேலைகளில் எ எல்லாரும் செய்கிறாங்களா, அவங்களும் செய்வாங்க. இப்போ புதுசாக வெவ்வேறு கட்சியிலேருந்து கூப்பிட்டு வந்து ஆளை சேர்க்கிற நம்ம விஜய் போல இல்லாமல் தன்னுடைய கட்சியிலேருந்து சில பல கருத்து முரண் காரணமாகவோ இல்லை சில வெறுப்பு காரணமாக போனவங்கள மறுபடியும் வராங்கன்னு சொல்லும்போது அவங்கள பட்டுக்கம்பளம் வச்சு வரவேற்கிறது ஒரு சிறந்த செயல் தானே. தமிழ்நாட்டில் தான் ஒட்டினாங்க, கர்நாடகாவுக்கு தமிழ்நாடுன்னு ஒட்டினா தான் சட்டவிரோதம். தமிழ்நாட்டு பேருந்துகளை தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஸ்டிக்கர் ஓட்டுனது வந்து சரிப்பா இனி நாங்கள் மாற்றுறோம் அதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் அவங்க மீது வழக்கு தொடுக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ கேட்டால் நாங்கள் தான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சது நாங்கள் தான். அப்போ அதை மாற்றத்தை விட்டுட்டு நீங்கள் வந்து அதை மாற்ற சொல்லி போராட்டம் பண்ணக்கூடிய நபர்களை கைது பண்ணி சிறையில் அடைப்பது தான் வந்து திராவிட மாடலா, சமூக நீதியா?
சட்டத்துக்கு புறம்பா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, சட்டத்துக்கு புறம்பான்னு சொன்னால் அவங்க பண்ணது நியாயமானதாக இருக்கு இல்லையா, வரவேற்கக்கூடியதாக இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சரின்னு சொல்லி விட்டுட்டு அதை பற்றி ஒரு அரசு ஒரு ஆலோசனை பண்ணி உடனே அதை மாற்றத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணணும். அதுதான் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு அழகு. அதை விட்டுட்டு அவங்கள கைது பண்ணி போட்டேன்னா அப்போ
இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களிடையே வந்து சீமான் ஒரு பேச்சுவார்த்தை நடத்த விஷயம் வந்து தொடர்ந்து வருது. நீங்க தான் அதை முதல் முதல்ல ஆரம்பிச்சீங்க. இப்போ அதன் தொடர்ச்சியா வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மாத இறுதியில வந்து நெல்லை போய் இஸ்லாமிய கிறிஸ்தவ சமுதாயத்தை வந்து பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து வெளியிட்டு இருக்காங்க. சீமான் அவர்கள் செய்யக்கூடியதை அப்படியே காப்பி அடிச்சு செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க இது?
உண்மைதான், காப்பி தான்.
என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் போய் என்ன கேட்க, என்ன கேள்வி மக்கள் கேட்டாங்கன்னா பதில் சொல்லுவீங்களா? சீமான் மாதிரி சரி,
இந்த ஆட்சியில வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்கோம் இஸ்லாமியர்களுக்குன்னுவாங்க.
ஆ அதை தான் சொல்லுவீங்க. கேள்வி என்னை போய் உட்கார வைங்க, நான் கேட்குறேன். கடந்த தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் முஸ்லீம் சிறைவாசிகளை விடுதலை செய்யும்னு சொன்னீங்களே, இன்ன வரையிலும் செய்யாமல் இருக்கீங்களே ஏன்னு கேள்வி கேட்டால் அவர்கள் என்ன பதில் சொல்லுவார்? அனகாபுத்தூரில் காகிதம் இல்லத் நகரில் வந்து ஐநூ சுமார் நான்கு தலைமுறையாக இருந்த ஐநூறு முஸ்லீம் குடும்பங்கள் வீடுகளை புல்டோசர் வச்சு இடிச்சிங்களா, இது எந்த வகையில் நியாயம்னு சொல்லி கேட்டால் என்ன சொல்லுவார்? தஞ்சாவூரில் அம்மாப்பட்டினத்தில் வந்து ரஹமத் நகர் என்ற ஒரு இதில் வந்து எட்டு தலைமுறையாக இருந்த வீடுகளை புல்டோசர் வச்சு இடிச்சிங்களா, அதை பற்றி என்ன சொன்னேன்னு கேட்டால் என்ன சொல்லுவார்? காலங்காலமாக வந்து திருப்பரங்குன்றம் மலை மேலே வந்து அந்த சந்தனக்கூடு நடத்தும் போது ஆடு கோழி அறுத்து நேர்ச்சை பண்ணி உண்டு இருக்கக்கூடிய விஷயத்தை முத முதல்ல தடை போட்டது திமுக காவல்துறை தான். அதை பற்றி கேள்வி எழுப்பினா என்ன பதில் சொல்லுவார்? இப்போ அந்த தடைக்கு பிறகு வந்து இப்போ பிஜேபி ஆர்எஸ்எஸ் பெரிய இஷ்யூ ஆக்கி இப்போ வரையிலும் பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு மேலே எந்த முஸ்லீமையும் அனுமதிக்கு இல்லையே ஏன் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டால் அவர் என்னால் என்ன பதில் சொல்லுவார்?
இந்துக்களுக்கு அனுமதி இருக்கவங்க இந்துக்கள் ஏற முடியுதோ?
இல்லை, அந்த கோயிலுக்கு போகலாம், நம்ம தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டு வச்சிருக்கீங்களா, போலீஸ் பாதுகாப்பு போட்டு வச்சிருக்கீங்களா ஏன்னு கேள்வி கேட்டால் அவரெல்லாம் என்ன பதில் சொல்லுவார்? மைக்கை பிடிங்குவானுங்க. இப்படியெல்லாம் கேள்வி கேட்க விடுவாங்களா? அங்கே போய் ஜால்ரா அண்ணா அறிவாளி அடிமைகளை பத்து பேர் தொப்பி தாடி போட்டு உட்கார வச்சுக்கிட்டு, ஐயா நீங்கள் இதை பண்ணீங்க, ஐயா நீங்கள் அதை பண்ணீங்க, ஐயா நீங்கள் இதை பண்ணீங்கன்றவனை மட்டும்தான் கேள்வி கேட்க விடுவாங்க.
எப்படி இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயத்த செட் பண்ணி வா திருப்பி வாக்குகளை வாங்கிடலாம் சொல்லிட்டு நினைக்கிறது சாத்தியமாகுமா?
ஏமாத்தலான்ற நம்பிக்கை இருக்குது, முஸ்லீம் சமூகத்தை ஈஸியாக ஏமாத்தலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு போகிறாங்க.
நெல்லையில பெரும்பான்மையான முஸ்லீம்கள் இருக்காங்களோ?
நெல்லையிலன்றதுல குறிப்பாக இஸ்லாமிய சமூகம் வந்து திமுக பலமே வந்து இஸ்லாமிய சமூகம். அது இஸ்லாமிய சமூகம் ஒரு முறை அவருக்கு வாக்களிக்க மாட்டேன். நானும் அதுதான் என்னுடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது திமுகவுக்கு எதிராக முஸ்லீம் சமூகம் மாறணும். அது எவனாவது ஆண்டுட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. அப்போ திமுக உணரும். அதன் பிறகுதான் இந்த இஸ்லாமிய சமூகத்தினுடைய கோரிக்கைகளை செவி கொடுத்து கேட்டு அதை நிறைவேற்றக்கூடிய நிலையில திமுக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் இன்னும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர்களையும் திமுக இப்போ ஏமாத்துறான்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியினர் ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிட்டே இருப்பான், யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான்.
ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இல்லை
இருக்காங்க கொஞ்சம் பேர் இந்த அவாலா பிஸ்னஸ் பண்ணுறவன், பவுடர் வியாபாரம் பண்ணுறவன் நல்லா வச்சுக்கிட்டு சோசியல் மீடியாலெல்லாம் வந்து நம்மளை திட்டுறானுங்க பாரு. யார் அவங்கெல்லாம்?
நீங்க பிஜேபி தானே அப்படின்னுவாங்க.
ஆ யார் அவங்கெல்லாம்? ஏதோ ஒரு வகையில் திமுக மூலிமா காசு வாங்கிட்டு பேசுகிறவங்க நாய்ங்க தான். எவனுமே வந்து உணர்வோடு பேசுகிறவனுங்க எவனுமே இல்லை. உணர்வோடு பேசுகிறவங்களாம் என் கூட இருக்கான்.
புரியுது.
ம்.
இப்போ ஸ்டாலின் அவர்களில் இல்லாத அந்த பதில் வந்து சீமான் அவர்களை இருக்குன்னா இருக்குதுன்னா எதை சொல்றீங்க?
எது?
ஸ்டாலின் அவர்களை இந்த கேள்விக்கெல்லாம் பதில் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க. இதற்கெல்லாம் வந்து சீமான் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் இல்லை சீமான் அவர்கிட்டே பதில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, சீமான் கிட்ட அது போன்ற பல கேள்விகள் கேட்டல, எழுதி வச்சு கூட கேட்கலையே, யார் என்னன்னு கேட்கலையே. சீமானுக்கு எதிராக மனநிலை உள்ளவங்க கூட அங்கே உட்காந்துட்டு கேள்வி கேட்கறதுக்கு அனுமதி கொடுத்தாரா இல்லையா? அதுபோல் கலைஞர் உதய ஸ்டாலின் கொடுப்பாரான்னு கேட்குறேன் நான் உங்களுக்கு. என்னை நான் போய் உட்காந்து பேச முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
ஒரு கேள்விக்கு மேலே அப்படின்னு கண்ணு காட்டினா அப்புறம் நம்ம எங்கே தூக்கிட்டு போகிறாங்கன்னு தெரியாது.
முதல்ல நீங்க போனா உள்ள விடுவாங்களானே தெரியல.
புரியுதுங்களா? அவங்க விடுவாங்களான்றது தெரியாது, அது வேறு விஷயம். மீறி போனாலும் ஒரு கேள்வியோட நம்ம அந்த பதில் சொல்ல மாட்டாங்க, நம்மளை தூக்கி காலி பண்ணிடுவாங்க. சீமான் கிட்ட அப்படி இல்லையே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து எல்லா விஷயமும் பேசப்பட்டது இல்லையாங்க. கேள்வி நான் நடத்த நிகழ்ச்சியில் காத்தான்குடி விஷயம் கூட கேள்விகளாக எழுப்பினாங்க, எல்லாரும் கேள்வி எழுப்பினாங்க.
ம்.
அவர் எதுக்குமே வந்து ஏன் இந்த கேள்வி எழுப்புறீங்க, இந்த கேள்வி எழுப்புறீங்க, எல்லாத்துக்கும் பதில் சொன்னாரா இல்லையா?
நிச்சயமா. ஸோ சமீபத்தில் சேலம் பேருந்து நிலையத்தில் வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் வந்து த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பேருந்துகளுக்கு வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டும் போது அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி ரொம்ப சித்திரவதை பண்ணியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, தமிழ்நாட்டில் தான் ஒட்டினாங்க. கர்நாடகாவுக்கு போய் தமிழ்நாடுன்னு ஒட்டினா தான் சட்டவிரோதம். தமிழ்நாட்டு பேருந்து இல்லை தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்க ஸ்டிக்கர் ஓட்டுனது வந்து சரிப்பா இனி நாங்கள் மாற்றுறோம் அதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் அவங்க மீது வழக்கு தொடுக்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ கேட்டால் நாங்கள் தான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சது நாங்கள் தான். என்ன சொல்லுவாங்க?
தமிழ்நாடுக்கு பேர் வச்சது நாங்கள் தான், சட்டமன்றத்தில் முதல் முதல்ல இயற்றுறது நாங்கள் தான், அண்ணா தலைமை தான் இயற்றப்பட்டது.
நாங்கள் தான் அப்படின்வாங்க. நீங்கள் தான் அப்படி இருக்கும்போது அப்போது அரசு பேருந்து இல்லை, குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு அரசு பேருந்துன்னு இப்போ மாற்றுங்க,
புரியுது.
மாற்றலாமா இல்லையா?
நிச்சயம் மாத்தலாம்.
அப்போ அதை மாற்றுறதை விட்டுட்டு நீங்கள் வந்து அதை மாற்ற சொல்லி போராட்டம் பண்ணக்கூடிய நபர்களை கைது பண்ணி சிறையில் அடைப்பது தான் வந்து திராவிட மாடலா, சமூக நீதியா?
சட்டத்துக்கு புறம்பா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, சட்டத்துக்கு புறம்பான்னு சொன்னால் அவங்க பண்ணது நியாயமானதாக இருக்கு இல்லையா? வரவேற்கக்கூடியதாக இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், சரின்னு சொல்லி விட்டுட்டு அதை பற்றி ஒரு அரசு ஒரு ஆலோசனை பண்ணி உடனே அதை மாற்றத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணணும். அதுதான் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு அழகு. அதை விட்டுட்டு அவங்கள கைது பண்ணி போட்டேன்னா அப்போ இந்த போராட்டம் இன்னும் வீரியமாகும். இப்போ வந்து நீங்கள் கைது பண்ணாமல் அதை சும்மா சரி பண்ணுறோம் இனி தேவையில்லாமல் சர்ச்சை வேணாம்னு அப்படியே விட்டுருந்தாங்கன்னா இது பெரிய அளவுக்கு பேசு பொருளாக ஆயிருக்காது. இப்போ அவங்கள கைது பண்ணுவதுதான் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க வந்து அரசு பேருந்துகளில் தமிழ்நாடுன்ற இதுவே இல்லை அப்படின்னு. இப்போ நம்மளே பஸ்ஸு போகும்போது ஏமா தமிழ்நாடு இல்லையேன்னு நம்ம கவனிக்கிறோமா? இத்தனை நாளாக கவனிக்கல, ஏதோ குற்றம் போக்கா அரசு பஸ்ஸு அப்படிலாம். அரசு பஸ்ஸில் தமிழ்நாடுன்னு பேர் இருக்கா இல்லையான்னு உந்து பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. இன்றைக்கி சமூக செயற்பாட்டாளர்களும் ஊடகவியலாளர்களும் ஒவ்வொரு அரசு பேருந்துகளையும் பார்க்கும்போது ஏன் தமிழ்நாடு இல்லைன்ற கேள்வியோடு பார்க்குறானா இல்லையா? அதுக்கு ஒரு காரணம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தம்பிகளுடைய அந்த போராட்டம் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறும்.
டிசம்பர் இருபத்தி ஏழு வந்து நாம் தமிழர் கட்சியோட பொதுக்குழு கூட்டத்தை வந்து வச்சிருக்காங்க. பல்வேறு தீர்மானங்களை வந்து இதுல ஏற்படுத்துவோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. குறிப்பா வந்து ஒரு விஷயம் வந்து விலகி போன நிர்வாகிகள் வந்து மீண்டும் இணைக்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. குறிப்பா நம்ம பேசின மாதிரி நத்தம் சிவசங்கர் அவர்கள் மீண்டும் வந்து திண்டுக்கல் தொகுதியில வேட்பாளர் பதவி போட்டியிட வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. விலகிய நிர்வாகிகளும் மீண்டும் சேர்த்துட்டு இருக்க நிர்வாகிகளும் தக்க வைக்கிறதுக்காக பொறுப்புகளை பிரிச்சு கொடுக்கலாம், கட்டமைப்பை வலுப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் வெளியாயிருக்கு. இது சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்களா? அப்படி கட்டமைப்பு வெயிட் இன்க்ரீஸ் பண்ண எந்த அளவுக்கு சாத்தியம்?
ஏங்க இன்னைக்கு தமிழ்நாடு இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குது தமிழ் நாம் தமிழர் கட்சி. அப்படி இருக்கும்போது நிச்சயம் பொறுப்புகள் பகிர்ந்து கொடுக்கணும். நான் யாரும் இருக்கக்கூடாது, நான் மட்டும்தான் இருக்கணும்னு சொன்னால் அது தமிழக க கட்சியாக இருக்க முடியாது. அப்போது அந்த வேலைகளில் எ எல்லாரும் செய்கிறாங்களா, அவங்களும் செய்வாங்க. இப்போ புதுசாக வெவ்வேறு கட்சியிலேருந்து கூப்பிட்டு வந்து ஆளை சேர்க்கிற நம்ம விஜய் போல் இல்லாமல் தன்னுடைய கட்சியிலேருந்து சில பல கருத்து முரண் காரணமாகவோ இல்லை சில வெறுப்பு காரணமாகவோ போனவங்கள மறுபடியும் வராங்கன்னு சொல்லும்போது அவங்கள பட்டுக்கம்பளம் வச்சு வரவேற்கிறது ஒரு சிறந்த செயல் தானே. அதை விட்டுட்டு அதிமுகலேருந்து சில பேர், திமுகலேருந்து சில பேர், வெவ்வேறு கட்சியில அப்படி இணைக்கணும்னு சொன்னால் எப் சீமான் எப்போ இணைச்சிருப்பார், எத்தனை பேர் வரத்துக்கு தயாராகவும் இருந்தாங்க. இருந்தாலும் அவர் அப்படி விரும்பலையே. மற்ற மற்ற கட்சியிலேருந்து விலகி என் கூட வந்து இணைஞ்சு அதுக்கப்புறம் அந்த கட்டமைப்பு உருவாக்கி நான் ஆட்சி பிடிக்கணுன்ற எண்ணம் இல்லை. புது புது இளைஞர்களை உருவாக்கலாம், அந்த இளைஞர்களுக்கு அரசியல் படுத்துவோம், அரசியல் படுத்திய இளைஞர்களை கொண்டு இந்த தமிழகத்தை வென்று காட்டுவோம். இதுதான் சீமானுடைய கொள்கையாக இருக்கு.
நிச்சயமா.
இன்னைக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே பீஸ் போன பல்புன்னு தான் சொல்லலாம். யாரை நம்ம செங்கோட்டையனாக இருக்கட்டும் அல்லது நாஞ்சில் சம்பத்தாக இருக்கட்டும், அதையே வந்து ஒரே பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காப்பிள்ளையா இல்லையா விஜய்
செங்கோட்டையன் வந்துட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நாங்க தான், அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக ஜெயிச்சிருக்கணும்.
ஜெயிச்சிருக்குங்க.
ஆனா அது ஓகே சார். இது மாதிரி ஒரு விஷயம் வந்து இப்போ திமுக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தருவாயில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சிக்கு வரும்போது கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்து அதில் வந்து தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நாங்கள் வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கிளைம் பண்ணிட்டு இருந்த வேலையில இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கனிமொழி அவர்களின் தலைமையிலான பன்னெண்டு பேர் அந்த குழுவை வந்து போட்டிருக்காங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோ வந்து செய்யறதுக்காக.
மறுபடியும் எப்படி ஏமாத்தலான்டா, மறுபடியும் எப்படி மக்களை ஏமாத்தலான்ற இதுதான். அது போன வாட்டி சொன்னேன் இல்லையா, அதை விட்டு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தான் தராரு அப்படின்னு பாட்டு போட்டது அவங்க தான். இப்போ அந்த பாட்டு இல்லையா,
புதுசாக ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சு புதுசாக ஒரு சாங்.
புதுசாக ஒரு சாங்கு, அவ்வளோதான். எவ்வளோ எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்ற முடியும், எப்படியெல்லாம் அரசு பணத்தை கொள்ளையடிக்க முடியும், அதில் வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கு திமுக.
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எதிர்பார்த்தாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த தேர்தல் மேனிஃபெஸ்டோ எது எது போகுதுன்னு நினைக்கிறீங்களா? இருபத்தி ஒண்ணுல பத்து வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது, அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இப்போ தொடர்ச்சியா திமுக வாய்ப்பு தருவாங்க
அதுதான் அது ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலை மக்கள்கிட்ட இருந்ததுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஈஸியாக இவங்களால வந்து அந்த மேனிஃபெஸ்டோ தேர்தலை வாக்குறுதிகளை நம்பி மக்கள் வாக்களித்தாங்க. இப்போ வந்து நீங்கள் இந்த நாலு ஆண்டுகளில் நீங்கள் அதிகபட்சமாக நிறைவேற்றி நிறைவேற்றி ஆயிரம் ரூபாய் நிறைவேற்றிருக்காங்க மகளிருக்கு அந்த ஆயிரம் ரூபாய். அதை தவிர பெரிய அளவுக்கு வந்து இவங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்து எதுவுமே நிறைவேற்றலை. ஆனால் அவங்க சொல்லிக்கிறாங்க தொண்ணூத்தொம்பது விழுக்காடு நாங்கள் வந்து நிறைவேற்றிட்டோம் அப்படின்றாங்க.
அதில் அதில் வந்து குறிப்பாக இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலைன்னு ஒன்று இருக்குது.
இஸ்லாமியர் வாக்குறுதி
அதுவே நிறைவேற்றலையே.
இல்ல, அது நிறைவேற்றாததுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க? என்ன ஃப்ரெஷர் அவங்களுக்கு இருக்கு?
ஏங்க, அதிமுக எதிர்கட்சிங்க, பிரதான எதிர்கட்சிங்க, அவங்களே சொல்கிறாங்க இவங்களை விடுதலை பண்ணுறதுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, விடுதலை பண்ணுங்கன்றாங்க.
பத்தி
அதுக்கப்புறம் ஏன் தயங்குது திமுக? யார் எதிர்ப்பு தெரிவிக்க போகிறா?
என்ன காரணம்
சட்டமன்றத்தில் எடப்பாடி பேசினாரா இல்லையா?
பேசுனாரு?
அவங்கள விடுவதில் எந்த ஆட்சேபனையும் எங்களுக்கு இல்லை, நாங்களே எதிர்க்கல, விடுன்னு சொல்கிறோம். உங்களை தடுக்கிறது எந்த சக்தி தடுக்குதுன்னு கேள்வி கேட்டார். திமுக என்ன பதில் சொல்லிச்சு?
நிச்சயமா. என்ன பிரச்சனை அவங்களுக்கு இருக்கு? என்ன பிரச்சனை அவங்களுக்கு திமுக சைட்ல இருந்து?
மனசு இல்லை. அந்த சமூகத்தினுடைய கோரிக்கை இவன்லாம் என்ன கேட்கணும், இவனுக்கெல்லாம் நிறைவேற்றணும், என்ன நிறைவேற்றணும்?
அதான் சரி,
இப்போ பாருங்க, யாருமே கேட்காத, யாருமே கோரிக்கை வைக்காத இந்த ஹஜ்ஜு இல்லம் திறந்துட்டு ஒரே சீன் போட்டு இருக்கான் பாருங்க. அடிக்கல் நாட்டு விழா பண்ணிட்டு ஹஜ்ஜு இல்லம் ஹஜ்ஜு இல்லம் வான அளவுக்கு நம்ம தலைவர்கள் போகிறானுங்க. என்னடான்னா இருபத்தாறுல ஏதாவது ஒரு எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டு கிடைக்கின்றது. வேற என்ன,
வேற எதுக்காக?
வேற எதுக்காகவும் இல்லை. அவனுக்கெல்லாம் வந்து சமூக பற்றோ மக்கள் நலனோ சமுதாயத்தின் மீது ஒரு அக்கறையோ எதுவுமே இல்லை. அந்த சமுதாயம் தலைவர் இருந்திருந்தால் இந்த அம்மாப்பட்டினத்தில் வீடுகள் இடிக்கும் போதும், இங்கே காகிதமில்லத்தில் வீடுகள் இடிக்கும் போதும், அந்த திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வந்து திமுக கண்டும் காணாமல் இருக்கும் போதும் கொந்தளிச்சிருப்பானுங்க. திமுக எதிராக அறிக்கை விட்டுருப்பானுங்க. ஒரு பயம் அறிக்கை விட்டானா? ஒன்று கூட இல்லையே. எல்லாம் சைலண்ட் மூட்ல தானே இருக்கான். போட்டி போட்டு திமுகவை பாராட்டுறதுல தானே இருக்கானுங்க இன்ன வரைக்கும். இன்னும் நீ என்ன உணாலும் என் சமூகத்துக்கு தூரம் பண்ணு, எனக்கு நன்மை ஆக்கிறியா போதும், போ, நீ தான் வாழ்க.
குறிப்பா சார், இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூன்னு சொல்லும்போது அதற்கு முன்னாடி வந்து கரூர் ஸ்டாம்பேட் வந்து நடந்தது. அதன் பின் வந்து ஒரு சர்வே எடுக்கப்பட்டது மத்திய உளவுத்துறை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுலேயே வந்து திமுக வந்து தொண்ணூறு சதவீத சீட்டுகள் தான் வின் பண்ணோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் திருப்பரங்குன்றம் இஷ்யூ வருது. அவங்க சொல்லும் போதே கரூர் ஸ்டாம்பேடுக்கு பின் திருப்பரங்குன்றம் இஷ்யூக்கு அப்புறம் முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுலேயே தொண்ணூறு வாக்குகள் தான், தொண்ணூறு சதவீத சாரி தொண்ணூறு தொகுதிகள் தான் வென்றுள்ளதுன்னா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து பெரிய இம்பாக்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படி ஏற்படுத்தணும்னு சொல்லி சில ஊடகங்களும் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் நினைக்கிது
திமுக எதிராக ஏற்படுத்தும்
எதிராக இது பண்ணணும். அது திமுக அதை ப்ளஸ் ஆக்க பார்க்குது. எப்படி நாற்பத்தோரு பேர் செத்த உடனே பிண அரசியல் திமுக பண்ண பார்த்தது, அங்கே போய் அழுது ஒப்பாரி வச்சு இதெல்லாம் சீன் தானே.
சார். உன் மன அவர் எவ்வளோ எப்படி சொல்றது, கமல்ஹாசன் அளவுக்கு ஃபீல் பண்ணி அழுதாரு. அதை உடனே கண்டுபிடிச்சிட்டீங்க.
இல்லை, கமலஹாசன்ல ஃபீல் பண்ணி அழுதுன்னா நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சி சாராய வியாபாரி செத்தானே அப்போ போய் அழுது இருக்கணும். விமான சாகச நிகழ்ச்சியில் நெரிச்சல் அஞ்சு எட்டு பேர் செத்தாங்களா அப்போ போய் அழுது இருக்கணும். அப்போல்லாம் அழுகலையே.
புரியுது, நிச்சயமா நீங்க சொல்றது ஓகே தான். ஆனா இருந்தாலும் அவர் கொஞ்சமாச்சும் அவர் மச்சிருக்கலாம் அவர் ஆக்டிங்கு.
ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இந்த கூட்டணி இதை வச்சு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் வெற்றி பெற்ற மாதிரி நம்ம வெற்றி பெற்றுலான்ற ஒரு கற்பனையில் திமுக இருக்குது. பட் அது என்னை பொறுத்தவரையிலும் அந்த கற்பனை வந்து நெசமாகிறது ரொம்ப கஷ்டம். இன்னும் நீ தேர்தலை சந்திக்கல, உன்னுடைய வாக்கு விகிதாச்சாரம்னு என்னன்னு தெரியல, உன்னை நம்பி எந்த கட்சியும் கூட்டணிக்கு போக தயாராக இல்லை. கடைசியாக சொல்கிற செங்கோட்டை அண்ணன் வந்துட்டாரு, நீ நிறைய பேர் வருவாங்க.
நிறைய பேர் வருவாங்க, சிட்டிங் மினிஸ்டர்ஸ் வருவாங்க.
நானே சொல்கிறேன், நிறைய பேர் வருவாங்க. அப்போ வந்தால் தான் உனக்கு கட்சியா? உங்கள்கிட்ட யாரும் இல்லையா பால்?
புரியுது.
இது ஒரு தலைவர் சொல்லக்கூடிய சொல்ல இல்லையா? அது வருவாங்க போவாங்க. ஒரு கட்சி விட்டு விலகுறது, அதிமுகவில் விலகி திமுக சேருது, திமுக விட்டு அதிமுக போகிறது, திமுக விட்டு பாஜக போகிறது, பாஜக விட்டு திமுக வருது, காங்கிரஸ் போகிறது. இது வந்து சில பேர் வந்து அவங்களுக்கு அந்த அரசியல் நிலைப்பாடு உறுதி இதுவாக இல்லைன்னா போவாங்க, அது வேற விஷயம். அதை நீயே சொல்லணுமா எல்லாரும் வராங்க எங்கள் கட்சிக்குன்னு? அப்போ உங்கள் கட்சியில் ஆள் இல்லையா? இன்னி தான் கூப்பிடணுமா எல்லாரையும்? செங்கோட்டை முப்பது தான் எல்லாரையும் கூப்பிடுவியா?
நிச்சயமா
இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய அரசியலாக தெரியல. இல்லை, இதை போய் நீங்கள் வேறு சொல்றீங்க பத்து நிமிஷம் பேசினார், அரை மணி நேரம் பேசினாரு.
இல்லை, அவர் பேச நீங்க தான் சொல்லியிருந்தீங்க. அது முன் மீட்டிங்ல நம்ம பேசும்போது பதினொன்றரை நிமிஷம் பேசியிருந்தாரு எங்கேயா தான் சொன்னீங்க. இப்போ முப்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசிக்கிறாரு.
அது மட்டும் இல்லை, என்னன்னா நம்ம என்ன பேசுகிறோன்றது இவங்களுக்கு எதுக்குன்ற நீ ரோ சொல்கிற இல்லையா?
சார் அதெல்லாம் எதுக்கு சார்? அவர் தான் புரிதெல்லாம் பேசுறாரு, நம்மளா.
இல்லை, நம்ம என்ன பேச இவங்களுக்கு எதுக்குன்றாரு. நீ மெத்த மேலே கட்சி ஆரம்பிக்காம அரசியல் இறங்காம நீ மெத்த மேலே உட்காந்து பேசியிருந்தனா நம்மளும் போயிருப்போம் அந்த வழியா. என்னடா பேசிட்டு கிடக்குறேன்னு விட்டுருவோம். இப்போ அரசியல் பொது வாழ்க்கைன்னு வரும்போது எல்லாமே விமர்சனத்துக்குள்ளாகும். புரியுதா?
புரியுது.
அதை வந்து நீ வந்து அதை ஒரு பில்டப் பண்ணி பேசக்கூடாது. என் கேரக்டரே தெரியலையேன்னா உன் கேரக்டர் என்ன? நாற்பத்தோரு பேர் செத்து இன்ன வரையிலும் ஒரு இரங்கல் கூட்டம் கூட நடத்தலைன்றது தான் உன்னுடைய கேரக்டர்.
களத்திலேயே நிற்பேன், மக்களுக்கு ஒண்ணுன்னா இந்த விஜய் வந்து நிற்பான்.
எப்படி ஓடி நாற்பத்தோரு பேர் செத்துட்டாங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி கூட பதில் சொல்லாமல் ஓடினால் தானே நீ. இன்ன வரையிலும் உனக்கு தில்லு தராணி இருந்தது. நான் நீ திமுக விமர்சனம் பண்ணுறது, நீ யாரோட விமர்சனம் பண்ணு, முதல்ல நீ ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துகிறா, ஒவ்வொரு பையனும் கேட்குற கேள்விக்கும் ஒழுங்கா பதில் சொல்லு, அதன் பிறகு நீ அரசியலை பற்றி பேசலாம். இன்னும் செய்தியாளர் பார்க்கறதே தெரிச்சு ஓடுற நீ.
நிச்சயமா
seeman எத்தனை செய்தியாளர்களை சந்திக்கிறாப்புல? seeman களத்திலே இல்லை அப்படின்ற நீ. உண்மையிலே களத்தில் நீ தான் இல்லை. ஒரு சினிமா துவமான கூட்டங்களை போட்டு சினிமா துவமான என்னென்னா எம்ஜிஆர் எம்ஜிஆர் சிலை, காமராஜர் சிலை, பெரியார் சிலை எல்லாத்தையும் ஆஃபீஸ்லேயே வச்சுக்கிட்டு அதுக்கு மாலையை போட்டு ஃபோட்டோ போட்டு சீன் போடுற ஆள் நீ. அதையும் கூட நீ வந்து பொதுப்படியாக வந்து மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு சிலையை போய் மாலையை போட்டு வணங்கிட்டு ஓ அது எல்லா அரசியல் கட்சியும் செய்கிற செயல்பாடு கூட உன்னால் செய்ய முடியல இல்லை இன்னும் இல்லையா?
ஃபுல்லா ஏஐ எடிட்டிங் தானே, ஃபுல்லா ஏஐ எடிட்டிங் தான்.
ஏஐ எடிட்டிங்கில் வீடியோ போட்டுட்டு கிடக்குறேன். தனி விமானத்தில் தான் போகிறான் மயிறு. ஏன் பொதுவாக எல்லா மக்கள் போகிற விமானத்தை விமானத்தில் கூட நீ மக்களோட மக்களாக இருக்க விரும்பலைன்னு சொன்னால் அப்போ நீ எப்படி ஒரு சைக்கோவாக இருந்திருப்பா பாருங்க. இவனை போய் அடுத்த முதல்வர் ரேஞ்சுக்கு நிறைய பேர் பேசுகிறாங்க.
புரியுது.
முதல்வர், சிட்டிங் முதல்வர் ஸ்டாலின் கூட மக்களோட மக்களாக தானே போறாரு.
தனி விமானத்துல போல தனி விமானத்துல போல
அப்போது எந்த அளவுக்கு உன்னை நீ வந்து தள்ளி தான் நிற்கிற. நான் இன்னொன்று கேட்டேன், டைலாக் பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே உங்களோடு இருப்பேன், நீங்கள் என்னோடு இருங்க, என்னை கைவிட்டுறாதீங்க டைலாக். எப்படி உன்னை கைவிடாமல் இருக்க முடியும்? நீ இன்னும் மக்களோட விஜய் ஆகலையே. விஜயகாந்த் இப்படி தான் இருந்தாரா? எம்ஜிஆர் இப்படி தான் இருந்தாரா? ஜெயலலிதா இப்படி தான் இருந்தா?
இல்ல. குறிப்பா சார், இப்போ இவ்வளவு நாட்களா அவர் அந்த பொதுக்கூட்டத்துல ஸ்பீச்லாம் கேட்கும்போது ஒருவேளை ஃபியூச்சர்ல அதிமுக நம்ம கூட வருவாங்க, இல்ல அதிமுக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பான்மை வந்து அவர்கிட்ட இருந்ததா தென்பட்டது. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் வரவு பின் செங்கோட்டையன் தலைமையில் நடக்கிறது முதல் பொதுக்கூட்டமா இது இருக்கு. பாண்டிச்சேரி அவர் தலைமையில் நடக்கல, அவர் கலந்துக்கவும் இல்லை, முதல் பொதுக்கூட்டமா இது இருக்கு. இதுல வந்து அதிமுக அட்டாக் பண்றாங்க, எம்ஜிஆர் அவர்களையும் ஜெயலலிதா அவர்களையும் வந்து முன்னிறுத்தாங்க. ஸோ அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய அந்த தீய சக்தி திமுகன்ற டைலாக்கை முன்னிறுத்துறாங்க. ஸோ அதிமுக இடத்துக்கு நாங்க தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காரா?
இல்லை, அது என்னன்னா,
அதான் ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு தான் கேட்டேன். நீங்க சிரிக்கிறதுல தெரியுது.
இல்லை இல்லை அதிமுக வந்து எப்படின்னா, அந்த சின்னம் கட்சி யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் கட்சி.
திமுக அதிமுக ரெண்டு எதுவாக இருந்தாலும்
அதிமுக கடந்த பாராளுமன்றத்தை தன்னிச்சையா நின்னாங்க, ஒரு கோடி ஓட்டு வாங்கி எடுத்தாங்களா இல்லையா?
ஒரு கோடி வாக்குகள் மேல எடுத்தாங்க. நிச்சயமா
யாரும் கூட்டணி இல்லை. அதனால தானே பிஜேபி வந்து காலில் விழாத குறையா எடப்பாடி காலில் கையில் விழுந்து தானே இப்போ பிஜேபி கூட்டணி வச்சிருக்கு. பிஜேபி கூட்டணி வைக்கிறதுக்கு எனக்கு அதிமுக தயாராக இல்லை, புரியுதுங்களா? அதிமுகவை கட்டாயப்படுத்தி தான் வந்து ஒரு வகையில் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு கட்சி கூட களத்தில் இல்லை என்ற மாதிரி ஒரு ஒரு சிம்பத்திக்கு எப்படின்னா ஒரு நெரட்டியை உருவாக்குறாங்க. நானும் திமுக தான்டா போட்டி, இங்கே வேற யாருமே இல்லைன்ற.
அவங்க ஃபேன்ஸை தாண்டி இது பொதுமக்கள் மத்தியில தெரியணும் இல்லை சார். இப்போ ஃபேன்ஸ் ஏற்றுப்பாங்க, விஜய் அவர்கள் என்ன சொன்னாலும் அதுதான் வந்து வேத வாக்கு அவங்க ஏற்றுப்பாங்க.
எது
பட் பொதுமக்கள் கிட்ட ப்ரூவ் பண்ணலாம், அவங்க ஃபேன்ஸ் மட்டுமே ஓட்டு இல்லைல்ல.
அதை தான் சொல்கிறேன். அதை இப்போ இருக்கக்கூடிய ரசிக குஞ்சிக்கல அவன் தொண்டராக மாற்றினான்னு சொன்னால் அவன் நினைக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு ஒரு அரசியலில் தவிர்க்க முடியாத நபராக மாறலாம்.
ம்
ஆனால் அது ஏன் மாத்திர எண்ணமே இல்லையே அவனுக்கு. இப்படி ரசிகர்களாக இருக்குடா
என்ன இல்லையா அவரை மாற்ற முடியலன்றீங்க, அந்த ஸ்டஃப் இல்லைன்றீங்க.
இல்லை, அந்த க அந்த கமாண்டிங் பவர் இல்லை அவனுக்கு.
நிச்சயமா எம்ஜிஆர் கிட்ட இருந்தது, விஜயகாந்த் கிட்ட இருந்தது
ஏஜுக்கு இல்லை. உடனே நடவடிக்கை எடுக்கணும். இது போல் ஏறியா இவன் உடனே எந்த மாவட்டம் என்னன்னு பாருங்க, அவன் வந்து கட்சியிலேருந்து நீக்கிங்க அவனை அப்படின்ற இப்படி கொடுக்கணும்.
சொல்லியிருந்தா அங்க இருந்திருக்கிறது.
அவன் இன்னொருத்தன் வந்து பயப்படுவான், நம்ம ஐயோ நம்ம யாருன்னா நம்ம கட்சியை நீக்கிட்டு வருப்பா தலைவர் வருமா வராதா?
நிச்சயம்
அதை விட்டு டேய் கண்ணா இறங்கு, உனக்கு கிஸ் தரேன்டா, நீ இறங்கு உனக்கு கிஸ் தரேன்டா. என்ன எந்த அரசியல் அப்படி நடந்தது?
சரி சார், இப்போ சமீபத்தில் போன வாட்டி கூட நம்ம பேசியிருந்தா விஜய் அமைப்புல வந்து சீமான் அவர்கள் கலந்துக்கிட்டாரு, பாரதியோட புகழை பத்தி பேசியிருந்தாரு, அதெல்லாம் ஓகே. ஆனா இப்போ அதற்கு பின் பாரதி அவர்கள் வந்து சீமான் புகழ்ந்ததுக்கு அப்புறம் திராவிட அமைப்புகள் சில விஷயங்கள் வந்து பண்றது வந்து பார்க்க முடியும். குறிப்பா வந்து பாரதியார் மீது வந்து அவதூறு பரப்பக்கூடிய சில விஷயங்களை வந்து முன்னிறுத்துறாங்க. பெரியார் தான் வந்து ஐடியாலஜியில வந்து மூத்தவர்ன்ற மாதிரியும், பாரதி வந்து அப்பத்திலிருந்தே ஆர்எஸ்எஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து ஏற்படுத்த பாக்குறாங்க. இது எதனால நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, அது இது திராவிட இயக்கங்கள் ஏற்ற அப்படி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்க இல்லைன்றது நமக்கு தெரியாது. புரியுதுங்களா?
ம்
சீமான் தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு அவர் பேசுறார். நம்ம கடந்த முறை பேசும்போது கூட நம்ம அதை தெளிவாக பேசியிருக்கோம். அவர் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை அடிப்படையில் திராவிடத்தை எதிர்க்கிறாருன்னும் போது அவருக்கு கிடைச்ச வாய்ப்புகளெல்லாம் அவர் பயன்படுத்த பார்க்கிறார் சீமான். இப்போ அதை நம்ம வந்து சரியா தவறுன்னா அவர் தான் பதில் சொல்லணும், நம்ம பதில் சொல்ல முடியாது அதில்.
ம்
புரியுதுங்களா? அதே நேரத்தில் வந்து திராவிடம் என்ற இது வந்து ஆரிய கடவரை கொண்டு நான் உடைப்பேன்னு சொல்கிறது அது நான் உடன்பட மாட்டேன் அதுக்கு.
போன வாட்டி சொல்லியிருந்தீங்க
ஆமாம், உடன்பட முடியாது. ஏன்னு சொன்னால் தமிழ்நாட்டிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆரியத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் உண்டான போர்ன்றது ஐயாயிரம் ஆண்டுகளுக்காகவே நடந்துட்டு வருது. அதனால தான் பெரியார் திராவிட கொள்கையை பெரியார் கொண்டு வரும்போது, ஆரிய எதிர்ப்பு திராவிட கொள்கையை தமிழ்நாட்டை கொண்டு வரும்போது கேரளா, ஆந்திரா, கர்நாடகாலாம் வந்து வேலைக்கு ஆகலை. ஆனால் தமிழ்நாட்டில் ஏன் வேலைக்கு ஆயிடுச்சுன்னா அது காலங்காலமாக ஆரியத்துக்கும் தமிழுக்கும் நடந்த போர்னால அது பெரியாருக்கு ஆதரவாக மாறிச்சு. அதனால தான் இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்டமைப்பு திராவிட சொல்லி உருவாக்க முடியுது.
ஈஸியா.
ஆமாம், ஈஸியாக உருவாக்க முடியும். அப்படி இருக்கும்போது சீமானுடைய கருத்தியல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது எனக்கு உடன்பாடான செயல்.